திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. அந்த பகுதியை சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கேற்று சமத்துவ பொங்கல் மகிழ்ந்தனர். உலக பொதுமறையான திருக்குறளை அனைத்து மக்களிடமும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அனைவருக்கும் உள்ளது என்றும், அதனால் இந்த பொங்கலை திருவள்ளுவர் பொங்கலாக எங்கள் பகுதியில் கொண்டாடுகிறோம் என காங்கிரஸ் மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் தெரிவித்துள்ளார். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை பொதுமக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையின் இரண்டாம் நாளான இன்று மாட்டுப் பொங்கல் மற்றும் திருவள்ளுவர் தினமாக தமிழக மக்கள் கொண்டாடி வருகின்றனர். சென்னை சூளைமேடு நூற்று ஒன்பதாவது வார்டிற்கு உட்பட்ட கில்நகர் பார்க் அருகே திருமதி மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கல் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தொழிலதிபர் ஏ எம் கணேஷ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா, ஆயிரம் விளக்கு பகுதி தலைவர் கராத்தே செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளுக்கான ஓட்டப்பந்தயம், பெரியவர்களுக்கு ஓட்டப்பந்தயம், உரியடி மற்றும் பேச்சு போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக அந்த வார்டுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐந்து நாட்கள் நடைபெற்ற கோலப் போட்டியில் முதலிடம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடம் பெற்றவர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கங்கள் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த திருமதி சுகன்யா செல்வம், நூற்று ஒன்பதாவது வார்டு மக்களுக்காக தமிழர்களின் பாரம்பரியமும் கலாச்சாரத்தையும் பறைசாற்றும் வகையில் கிராமங்களில் பொங்கல் விழா கொண்டாடுவது போல இங்கே அனைவரும் பொங்கல் வைப்பதற்காக விழா ஏற்பாடு செய்துள்ளனர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து மகிழ்ந்தனர். உலக பொதுமறையான திருக்குறளை மக்கள் அனைவரிடமும் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை உள்ளது என்றும், இந்த பொங்கலை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் பொங்கலாக நாங்கள் இதனை முன்னெடுத்து வருகிறோம். ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளையும் சரியாக சொல்லும் சிறுவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் சிறப்பு பரிசும் முதலமைச்சரை சந்தித்து வாழ்த்து பெறும் சிறப்பு மிகுந்த நிகழ்வும் நடைபெறும். இந்த நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் நூற்றி ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம், சூளைமேடு பகுதி. திருக்குறள்: சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழன்றும் உழவே தலை. உலகத்தில் வந்து எல்லா தொழிலுக்கும் முன்னோடியான தொழில் விவசாய தொழில். அந்த அந்த விவசாயத்தை போற்றும் விதமாக தைத்திருநாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்தை உழுது கொடுக்கிற மாட்டுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நம்ம மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஒவ்வொருவருக்கும் என்னுடைய சார்பாகவும் என்னுடைய பகுதி வாழ் மக்களின் சார்பாகவும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் மற்றும் மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். இங்க பாத்தீங்கன்னா நாங்க காலையில இருந்து எங்களுடைய மகளிர் மகளிர் அனைவருமே பொங்கல் வைத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. கிராமத்தை எப்படி நம்ம பொங்கல் கொண்டாடுவோமோ அதை விட சிறப்பான முறையில இங்க கில்நகர் மைதானத்துல நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்க அதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம திருவள்ளுவர் தினமான இன்று பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி வச்சிருக்கோம். திருக்குறள் சொல்றவங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி நான் வந்து மாமன்ற உறுப்பினரா பதவி ஏற்ற உடனே ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தேன். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் சொல்றவங்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்திக்கும் தருணம் ஏற்படுத்தி தருமாறு நான் கூறியிருந்தேன். அதன்படி எங்களோட டிவிஷன்ல பாத்தீங்கன்னா மாணவர்கள்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு ஐநூறு திருக்குறள் சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க வந்து மேன்மேலும் வளரணும். அது மட்டும் இல்லாம நாங்க கிராமத்துல எப்படி அந்த உரி அடித்தல், கயிறு இழுத்தல், லெமன் வித் ஸ்பூன், அப்புறம் அந்த சாக்கு பை, அந்த விளையாட்டுகள்லாம் வந்து நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இதை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். மீண்டும் ஒரு முறையாக என்னுடைய சார்பாகவும் என்னுடைய பகுதி வாழ் மக்களின் சார்பாகவும் உங்களுடைய அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இங்க சிறப்பு விருந்தினரா வருகை தந்திருந்த ஒவ்வொருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா எங்களோட ஏஎம்ஜி கணேசன் சார் அவர்களுக்கு இந்த தருணத்துல எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எனக்கு பிடித்த நூல் திருக்குறள். திருக்குறள் என்னும் உன்னத நூலை இயற்றியவர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். திருக்குறளின் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம் என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. மிக விரிந்த உலக சிந்தனையை மிக குறுகிய வடிவத்தில் தர முடியும் என்பதை உலக இலக்கிய அரங்கில் முதலில் வள்ளுவரே செய்து காட்டினார். இந்நூலில் மூன்று பிரிவுகள் உள்ளன. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து குறட்பாக்கள் உள்ளன. வீதம் நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்களும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. முதல் பிரிவில் முப்பத்தெட்டு அத்தியாயங்களும், இரண்டாவது பிரிவில் எழுபது அத்தியாயங்களும், மூன்றாவது பிரிவில் இருபத்தைந்து அத்தியாயங்களும் உள்ளன. ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இதுவரை எண்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள பெருமை இந்நூலுக்கு உண்டு. திருவள்ளுவர் மறைந்தாலும் அவர் படைத்த திருக்குறள் என்னும் தமிழர்களின் புகழையும் உலகளவில் ஓங்க செய்கிறது. இரண்டடி ஆசான் இருந்தான் என்றொரு நாள் ஏழடி சீர் படைத்து மானிடத்தை ஏற்றம் பெற செய்தான். தாடியுடன் வார்த்தை வேள்விகளை செய்து மனித மனங்களை கசக்கி பிழிந்த கொல்லனவன். அறம், பொருள், இன்பம் என்ற மூன்று ஏழையும் குறையாத சுவையோடு பந்தி வைத்த பகுப்பாளன். ஏடில்லா காலத்திலே எழுத்தாணி கொண்டு ஓலைச்சுவடியில் வரிகளை வடித்த வார்த்தை வித்தகன். அரசலையும் புரசலையும் அரசியலையும் அறிவியலையும் அன்றே அறிவுக்கு கிட்டச் செய்த ஆய்வாளர் அவர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என புதுகை புயலில் புதிய சரித்திரம் படைத்த சிம்ம சொப்பனமே காலங்களை கடந்து நிற்கும். கண்ணோடு ஒத்தி எடுக்க இரு கண்களும் கரங்களும் போதாது. உழுது
தளபதி அவர்களும் சரவணகுமார், அரங்கநாராயணன், தங்கதுரை, திருமதி லட்சுமி அவர்களையும்.
சிந்தனை பொங்கல் சாதி வேதம் ஒழிப்பது.
திருப்பாலை வாங்கிய முதலில் பாட்டு கட்டுவது அங்கம்தான்.
எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை.
அவசர திருமணத்திற்கு அந்த ஒரு மஞ்சளை தாலியாக
பாக்குன்னா பாக்கு.
படிக்க வேண்டாம்.
என்று எண்ணாதீர் என்.